கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா ஏழு கட்டங்களாக நடந்துட்டு இருந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு வழியா முடிவுக்கு வந்திருக்குங்க. ஏழு கட்ட தேர்தலும் ஒன்னாம் தேதியோட நேத்தோட நிறைவடைஞ்சிருக்கு. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. இன்னைக்கும் நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த யாரு ஜெயிக்க போறாங்க, இந்தியாவில் யார் ஆட்சி அமைக்க போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகிறதுக்கு, இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாகுவதற்கு முன்பாகவும் இந்த தேர்தல் அறிவித்த உடனேயும் இந்த தனியார் நிறுவனங்களாகட்டும், இந்த தொலைக்காட்சிகளாகட்டும் அவங்களுடைய பங்களிப்புக்கு எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்கிட்டு, ஸோ இந்த கட்சி எவ்வளோ ஜெயிப்பாங்க, அந்த கட்சி அவ்வளோ ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்களா எதையாவது ஒன்று அடிச்சு விட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பிஜேபி தான் வந்து ஆட்சி அமைப்பாங்க, இல்லை ஒரு பக்கம் வந்து இந்தியா கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைப்பாங்க அப்படின்ற மாதிரி மாறி மாறி கொடுத்த காசுக்கு மேலே இந்த தேசிய மீடியாக்கள், நேஷனல் மீடியாஸ்லாம் வந்து கூவிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ரைட், உண்மை நிலவரம் என்னன்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் யார் வந்து அதிகப்படியான சீட்டை ஜெயிக்க போறாங்க அப்படின்ற ஒரு தேர்தல் பிந்தைய கணித கணிப்பு வந்துருங்க. அதில் பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல. தேர்தலுக்கு முந்தைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருந்தது அப்படிங்கும்போது திமுகவுக்கோ இல்லை பிஜேபிக்கோ வந்து அது ஒரு மாதிரி இருந்தது. தேர்தலுக்கு பின்னாடி இப்போ வந்து ஒரு மாதிரி இருக்கு. தேர்தலுக்கு முன்னாடி ஒன்று சொன்னாங்க, தேர்தலுக்கு பின்னாடி இப்போ ஒன்று சொல்றாங்க. ஆனால் அதிமுகவை பொறுத்தவரையிலும் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பாகட்டும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பாகட்டும் எந்த ஒரு மாற்றமே இல்லை. அதிமுகவை பொறுத்த வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட வந்து தோராயமாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் சீட்ஸ் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்றது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பாகட்டும் பிந்தைய கருத்து கணிப்பு ரெண்டுமே வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. இதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ அந்த இருபத்தி நான்கு தொகுதிகள் அப்படின்றது எந்தெந்த தொகுதிகள் அப்படின்றது பார்க்கலாம். இந்த ஒரு பட்டியல் அப்படின்றது இந்தந்த தொகுதிகளில் இருபத்தி நாலு தொகுதிகளில் ஜெயிக்கலாம் அல்லது ஜெயிக்காமலும் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்லப்படலை. அதாவது கண்டிப்பாக ஜெயிச்சா இந்த தொகுதிகள் எல்லாம் ஜெயிப்பாங்க அப்படின்ற கருத்து கணிப்பு தான் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. அதில் என்னை பொறுத்தவரையிலும் முக்கியமான ஒரு தொகுதி எது அப்படின்னா கோயம்புத்தூர்ல ஏடிஎம்கே கண்டிப்பா ஜெயிக்க போறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. இந்த ஆட்டுக்குட்டியும் அறவேக்காடும் பேசாத பேச்சே இல்லை. அணைய போற விளக்கு, இந்துத்துவாதி அப்படி இப்படின்னு என்னென்னத்தையும் அடிச்சு விட்டுட்டு தெரிஞ்சாப்புல. ஆனா அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல டெபாசிட் வாங்குவாரா அப்படின்றது கூட சந்தேகம் தான். ஒரு தொகுதி கண்டிப்பா வந்து கோயம்புத்தூர்ல ஏடிஎம்கே ஜெயிக்க போறாங்க அப்படின்றது, சிங்கை ராமச்சந்திரன் எம்பி ஆக போறாரு அப்படின்றது உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி ஆகட்டும், பொள்ளாச்சியிலுமே வந்து இந்த முறை ஏடிஎம்கே ஜெயிக்க போறாங்க. திருப்பூர்லையும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுது. ஈரோட்லையும் ஏடிஎம்கே தான் ஜெயிப்பாங்க. ஆற்றல் அசோக்குமார் அவர்கள் வெல்வதற்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பாகட்டும் பிந்தைய கருத்து கணிப்பு ரெண்டுமே வந்து தெல்ல தெளிவா சொல்லியிருக்காங்க.
அடுத்து சேலம். சேலத்தை பற்றிலாம் சொல்லவே தேவையில்லைங்க. சேலம் வந்து எடப்பாடியார் அவர்களுடைய கோட்டையாக இருக்குது. தமிழகமே அவருடைய கோட்டை தான். அதில் ஒன் ஆஃப் the போர்ட்டுன்னு வச்சுக்கலாமே. சேலத்தை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிபிஎஸ் விக்னேஷ் அவர்கள் எம்பியாக போகிறது உறுதி அப்படின்ற மாதிரி தான் கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. அதை தாண்டி வந்து நாமக்கல், நாமக்கல்லே வந்து ஏடிஎம்கேவுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாகவே இருப்பதாக தென்படுகிறது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி இந்த கொங்கு மண்டலத்தை இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க. கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மொத்த தொகுதிகளும் கூட ஏடிஎம்கேவின் வசம் உள்ளது அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் இருக்கு. அதை தாண்டி பார்க்கும்பொழுது திருச்சி வந்து ஏடிஎம்கே தான் அப்படின்றது இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதன் பிறகு வந்து தென் சென்னை, சென்னையில் பொறுத்தவரையிலும் மூன்று தொகுதிகளா, மூன்று தொகுதியில் இந்த ஒரு தொகுதி அப்படின்றது அதிமுகவினோட வசம் அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதை தாண்டி வந்து அரக்கோணம், அரக்கோணத்திலும் வந்து ஏடிஎம்கே வெல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு, கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை தாண்டி மயிலாடுதுறையிலும் இந்த முறை வந்து ஏடிஎம்கே வெல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை தாண்டி வந்து சிதம்பரம், சிதம்பரத்தில் வந்து கண்டிப்பாக இந்த முறை ஏடிஎம்கே அவங்க அந்த ஏரியாவை பிடிக்க போகிறாங்க, அந்த தொகுதியை பிடிக்க போகிறாங்கன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. தொல் திருமாவளவன் இரண்டு முறை எம்பியா இருந்தார். இந்த முறை கண்டிப்பாக வந்து தோல்வியை தழுவுவார் அப்படின்றது கள நிலவரத்திலிருந்து தெரிய வர ஒரு விஷயமாக இருக்கு. இந்த இடத்துல வந்து அதிமுகவினுடைய ஒரு நுணுக்கமான ஒரு தேர்தல் வியூகத்தால கண்டிப்பா வந்து இந்த இந்த முறை திருமாவளவன் தோற்பது உறுதியாகி இருக்கு. அதாவது பாமகவினுடைய ஓட்டுகள் வந்து அப்படியே பிஜேபிக்கு போகாம ஏடிஎம்கே பக்கம் திரும்பி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால வந்து இந்த தொகுதியில ஏடிஎம்கே வெல்வதுன்றது உறுதி உறுதி உறுதி. அதன் பிறகு கடலூர் ஆகட்டும், கரூர் ஆகட்டும், இது மாதிரியான தொகுதிகள்லையும் வந்து கண்டிப்பா ஏடிஎம்கே ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கரூர்ல வந்து ஐயாவுடைய கோட்டையாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்க வந்து வெற்றி வாய்ப்புன்றது ரொம்ப பிரகாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை தாண்டி வந்து விழுப்புரம், விழுப்புரத்துலையுமே வந்து ஏடிஎம்கே கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதன் பிறகு ஆரணி, ஆரணி அப்படின்றது அந்த தொகுதியிலும் வந்து ஏடிஎம்கே வெல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கணிச்சிருக்காங்க. அதன் பிறகு தருமபுரி, தருமபுரி அப்படின்ற பாட்டாளி மக்கள் கட்சியா இல்லை ஏடிஎம்கேவா அப்படின்ற மாதிரி தான் கள நிலவரம் இருந்தது. ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புக்கு பிறகு பார்க்கும் பொழுது, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின்படி பார்க்கும் பொழுது தருமபுரியில் டாக்டர் அசோகன், அதாவது ஏடிஎம்கேவினுடைய கேண்டிடேட் வந்து கண்டிப்பாக எம்பியாக போறாரு அப்படின்றதும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதை தாண்டி வந்து கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரியிலையும் வந்து ஏடிஎம்கே கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பில் சொல்லிடுறாங்க. அதையும் தாண்டி இருபத்தி அஞ்சு நாலாவது தொகுதியாக வந்து காஞ்சிபுரத்தை சொல்லிடுறாங்க. காஞ்சிபுரத்திலையும் வந்து ஏடிஎம்கே கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த ரெண்டு நாளில் வந்து என்ன நிலவரம் அப்படின்றது தெரிஞ்சிடும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ், அதாவது இருபத்தஞ்சு குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு ஜெயிப்பாங்க, அதிகப்படியாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வந்து தெரிவிச்சிருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு டிவியும் ஒவ்வொரு தொலைக்காட்சியும் அந்த நேஷனல் மீடியாஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி எவ்வளோ காசு வாங்கினாங்கன்னு தெரியல, பிஜேபி கொடுத்த அப்படியே பிரிண்ட் அவுட் அப்படியே எல்லா டிவிக்கும் வந்து கொடுத்துருக்கானுங்க. ஒரு டிவியில் வந்து என்ன சீட்ஸ் கொடுத்துருந்தாங்களோ அதே சீட் தான் ஒரு ரெண்டு மூணு டிவி வந்து ஒரே ரிப்போர்ட்டை அப்படியே வந்து எக்ஸிட் போல் அப்படின்னு சொல்லி அப்படியே போட்டிருந்தானுங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் சரி அவனுங்க என்னென்னமோ சொல்கிறானுங்க, அதை கூட ஒரு விதத்தில் சரி என்னவோ காசு கொடுத்த காசுக்கு மேலே கோராண்டா அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு பர்சன்டேஜ் போட்டிருந்தானுங்க பாரு, அதை தாங்க என்னால் ஜீரணிக்கவே முடியல. பிஜேபி பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு சீட்டு வந்து ஜெயிப்பாங்களாம். இது நாடாளுமன்ற பதினாறு தொகுதிகளை தமிழ்நாட்டில் பிஜேபி கைப்பற்றும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பை போட்டிருந்தானுங்க. டே இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியாடா இருக்கு. முதல்ல உங்க அண்ணன் நொன்ன தலைவரை டெபாசிட் வாங்க சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட வந்து பதினாறு தொகுதிகள்னா ஒரு ஒரு தொகுதிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்ற போது கிட்டத்தட்ட வந்து தொண்ணூத்தி ஆறு நியர்பை தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகள், தொண்ணூத்தாறு சட்டமன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபி சேர்ந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சியவே நேரம் பிடிச்சிருக்கணுமேடா. அப்புறம் ஏன்டா வந்து ஒரு கவுன்சிலர் கூட இல்லாம தள்ளாடிட்டு இருக்காங்க? அடிச்சு வரதுலேயே ஒரு நியாயம் வேண்டாமாடா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு இவனுங்களுடைய எக்ஸிட் போல் ரிப்போர்ட்டை பொறுத்தவரையிலும். ஸோ ஜூன் நாலு அப்படின்றது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான நாளாகத்தான் அமையும் அப்படின்றதும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல இருந்து தெரிய வந்துருங்க. ஓகே, தோட முடிச்சு ரெப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ். பா.